அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, 2025ஆம் ஆண்டு நடக்கக்கூடிய சனி பெயர்ச்சிக்கான பலன்கள் எப்படி இருக்க போகுது ஒவ்வொரு ராசிக்கும் அப்படின்ற விஷயத்தை பார்த்துட்டு வந்துட்ருக்கோம். அந்த வகையில் இன்றைக்கி கன்னி ராசிக்கான இந்த சனி பெயர்ச்சி பலன்கள் எப்படி இருக்க போகுது அப்படின்ற விஷயத்தை பார்க்க போகிறோம். அது மட்டும் இல்லாமல் அவங்க செய்ய வேண்டிய சில பரிகாரங்களை பற்றியும் இந்த வீடியோவில் நம்ம நிறைய விஷயங்கள் சொல்லியிருக்கோம். ஸ்கிப் பண்ணாமல் வீடியோவை முழுசாக பாருங்கள். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் உங்களுடைய ஜாதக ரீதியான சந்தேகங்களோ இல்லை புதுசாக ஜாதகம் எழுதணும், ஜாதகம் பார்க்கணும் அப்படின்னா ஜாதக ரீதியாக என்ன விதமான பிரச்சனை இருந்தாலும் சரி, டிஸ்கிரிப்ஷனில் ஜோதிடருடைய நம்பர் கொடுக்கப்பட்டிருக்கு. அந்த நம்பரை தொடர்பு கொண்டு உங்களுடைய ஜாதக ரீதியாவோ இல்லை நீங்கள் பிறந்த தேதியோ சொல்லும்போது அவங்க உங்களுக்கு உங்கள் ஜாதகத்தில் என்ன மாதிரியான விஷயங்கள் நடந்துகிட்ருக்குன்னு எல்லா விஷயங்களையுமே உங்களுக்கு சொல்லுவாங்க. இந்த வீடியோ ரொம்ப ரொம்ப சுவாரஸ்யமாகவும் பயனுள்ளதாகவும் இருக்கும். ஸ்கிப் பண்ணாமல் வீடியோவை முழுசாக பாருங்கள். அப்போ தான் நம்ம சொல்லக்கூடிய விஷயங்களை நீங்கள் முழுமையாக தெரிஞ்சுக்க முடியும். நீங்கள் இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா மறக்காமல் கீழே இருக்கக்கூடிய ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் பட்டனை மறக்காமல் கிளிக் பண்ணிவிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மீன ராசியில் நிகழக்கூடிய இந்த சனிப்பெயர்ச்சி உங்கள் ராசியிலிருந்து 7ஆம் வீட்டில் நடக்க போகுது. மார்ச் 29, 2025 இருந்து ஜூன் 3, 2027 வரைக்குமே இந்த சனிப்பெயர்ச்சி அப்படின்றது நடக்க போகுது. இந்த பயிற்சி காலகட்டத்தில் கடின உழைப்பை மேற்கொள்ள வேண்டியதாக உங்களுக்கு அமையுது அப்படின்னு சொல்லலாம். அது உங்களுக்கு ஒரு மிகப்பெரிய பொறுப்பாகவே இருக்குது அப்படின்னு கூட சொல்லப்படுது. நிறைவேற்ற வேண்டிய கட்டாயம் அப்படின்றது உங்களுக்கு இருக்கும். அதாவது பொறுப்புகளை நீங்கள் நிறைவேற்றக்கூடிய நிலையில் கண்டிப்பாக இருப்பீங்க. முன்னேற்றத்தில் தடைகளையும் தாமதங்களையும் நீங்கள் சந்திக்கக்கூடிய நிலையை சனி பகவான் கண்டிப்பாக ஏற்படுத்துகிறாரு. கடினமான காலத்தில் நீங்கள் தன்னம்பிக்கையோடு செயல்பட வேண்டியதாக இருக்கும். ஆன்மீக நாட்டத்தை அதிகரித்து கொள்வது மூலியமாகவும் இறைவனை வழிபடுவது மூலியமாகவும் இந்த காலகட்டத்தில் நீங்கள் எளிதாக கடக்கக்கூடிய நிலை ஏற்படும். அடுத்ததான் உங்கள் உத்தியோக ரீதியான பலன்கள் எப்படி இருக்குது அப்படின்னு பார்க்கலாம். உத்தியோகத்தை பொறுத்த வரைக்கும் தடைகளையும் தாமதங்களையும் நீங்கள் எதிர்பார்க்கலாம். மனம் தவறாமல் இருக்கிறது நல்லது. நேர்மையாகவும் உங்களுடைய பணியில் ரொம்பவே பொறுப்பாகவும் இருக்கிறது நல்லது. பணிகள் உங்களுக்கு அதிகமாக இருக்கிறத நீங்கள் உணர்வீங்க. மழை போல குவியக்கூடிய நிலை ஏற்படும். குறிப்பிட்ட காலத்தில் உங்களுடைய பணிகளை முடிக்க நீங்கள் அதிக முயற்சிகளை மேற்கொள்ள வேண்டியதாக இருக்கும். திட்டமிடுதல் மூலியமாக இது உங்களுக்கு சாதகத்தான பலன்களை பெற்றுத்தரும். சில சக ஊழியர்கள் அல்லது நெருங்கிய கூட்டாளிகள் மூலியமாக சில ஏமாற்றங்களை நீங்கள் சந்திப்பீங்க. தொழில் முயற்சிகளில் கூடுதல் கவனமாக இருக்கிறது நல்லது. நிதிமுறைகளை நல்லா ஆராய்ந்து அதன்படி நடக்கிறது மூலியமாக இந்த பிரச்சனைகளில் இருந்து தீர்வு பெறலாம். தவறான புரிந்துணர்வை தவிர்க்கிறதும் வெளிப்படையாக பேசுகிறதும் நேர்மையாக தொடர்பு கொள்வது மூலியமாகவும் நற்பலன்கள் உங்களுக்கு காத்திருக்கு.
இந்த காலகட்டத்தில் குறுக்கு வழியிலான பலன்களை தவிர வாய்ப்பு அப்படின்றது கண்டிப்பாக இருக்காது. விடாமுயற்சியும் கடின உழைப்பு மட்டுமே உங்களுக்கு வெகுமதியை பெற்றுத்தரும். அதனால் பொறுமையாகவும் விடாமுயற்சியோடையும் நேர்மையான பாதையில் போகிறது நற்பலன்களை உங்களுக்கு கொடுக்கும். அடுத்ததாக திருமண வாழ்க்கை, குடும்ப உறவு எப்படி இருக்குது அப்படின்றத தெரிஞ்சுக்கலாம். காதலுக்கு சாதகமான காலகட்டம் இது கிடையாது அப்படின்னு சொல்லலாங்க. ஒற்றையர்கள் தங்களுடைய உணர்வுகளை வெளிப்படுத்துறதும் பிணைப்பை வலுப்படுத்தவும் இது சாதகமாக இருக்கும். காதல் உணர்வு அர்த்தமுள்ள ஒரு வரவாக இருக்க ஒளிவு மறைவு இல்லாமல் நீங்கள் இருக்கிறது நல்லது. எல்லா விஷயங்களையும் உங்கள் குடும்ப உறவினரோடும் உங்கள் காதலரோடும் தெரிவிக்கிறது நல்லது. காதலுக்கு பெற்றோருடைய ஆதரவு கிட்ட தாமதம் ஏற்படலாம். நம்பிக்கையை இழக்காம தன்னம்பிக்கையோடு செயல்படுங்க. இறுதியில் உங்கள் உறவுகளை பலப்படுத்தலாம். எதற்கும் அவசரப்படாமல் இருக்கிறது நல்லது. மன அமைதி காண்பதில் கவனத்தை செலுத்துங்க. சில நேரங்களில் சில விஷயங்கள் உங்களுடைய கட்டுப்பாட்டு இல்லாமல் ரொம்பவே தவறான நிலையில் நடக்க வாய்ப்பு இருக்குது. ஆனாலும் நீங்கள் அதுக்கு பொறுமையாக இருக்கணும். விரக்தி அடையாமல் அமைதியான மனநிலையை மேம்படுத்தி பயன்படுத்துறது நல்லது. சூழ்நிலைகளை புரிந்துக்கிட்டு அதுக்கேற்ற மாதிரி நடந்துக்கோங்க. இதன் மூலியமாக உறவுகளுக்கிடையே மதிப்பும் நேர்மறையான ஆற்றலும் அதிகரிக்க வாய்ப்பு இருக்குது. திருமண வாழ்க்கைன்னு பார்க்கும்போது கணவன் மனைவி உறவு சிறப்பாக இருக்கும். கருத்து வேறுபாடுகள் நீங்கி நல்ல புரிந்துணர்வு வளரக்கூடிய ஒரு காலகட்டம் இதுன்னு சொல்லலாம். வாழ்க்கை துணையை உங்களுக்கு ஆதரவாக செயல்படுத்த உதவி செய்யுங்க. பாசத்தை நீங்கள் உணரக்கூடிய நிலையும் ஏற்படும். பரஸ்பரம் ஒருத்தர் மீது ஒருத்தர் பாசமாக இருக்க உதவியாக இருக்கும். சூழ்நிலைகளை அனுசரித்து போகிறது மூலியமாக உறவை சமசரத்தை நீங்கள் ஏற்படுத்தக்கூடிய நிலையை ஏற்படுத்துது. உறவில் மன அமைதியும் நல்லிணக்கத்தையும் கொண்டு வரும். சவாலான காலங்களில் ஒருத்தருக்கு ஒருத்தர் துணையாக இருக்கிறதும் உங்களுக்கு அந்த சவாலை எளிதாக்கவும் பிணைப்பை வலுப்படுத்தவும் உதவியாக இருக்கும். அடுத்ததாக இந்த காலகட்டத்துக்கான நிதிநிலையை பற்றி பார்க்கலாம். உங்களுக்கு சம்பாதிக்கிற திறன் கூடக்கூடிய நிலை இந்த ஒரு காலகட்டத்தில் இருக்குது. வருமானம் சீராக இருக்கும். எதிர்கால பலன் குறித்து நீங்கள் பணத்தை சேமிப்பீங்க. எதிர்காலத்தை திட்டமிட்டு சிறந்த ஒரு நேரமாக இதை நீங்கள் பயன்படுத்திக்கலாம். சில எதிர்பாராத செலவுகள் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. நிதி விஷயங்களில் முனைப்போடு இருக்கிறது உங்களுக்கு மன அமைதியை பெற்றுத்தரும். வாழ்க்கை துணையோட நல்வாழ்வு கருதி உங்களுடைய சொந்த நலன் கருதி அதிக முதலீடுகளை நீங்கள் மேற்கொள்வீங்க. பட்ஜெட்டை மனதில் கொண்டு நிதி விஷயங்களை கையாள்வது நல்ல பலன்களை உங்களுக்கு கொடுக்கும். ஊடக வணிகம் மற்றும் சரக்கு வர்த்தகம் நேர்மறையான முடிவுகளை தரலாம். அது மட்டும் இல்லாமல் எந்த முடிவு எடுக்கிறதுக்கு முன்னாடியும் எச்சரிக்கையாகவும் பெரியவங்களுடைய ஆலோசனையும் பெறுவது நல்லது. தேவையற்ற செலவுகளை தவிர்க்கலாம். நீங்கள் கஷ்டப்பட்டு சம்பாதித்த பணம் உங்களுடைய எதிர்காலத்துக்கு அடித்தளமாக இருக்கும் அப்படின்றத நீங்கள் மனதில் கொள்வது நல்லது. அடுத்ததாக மாணவர்களுடைய கல்வி நிலை பற்றி பார்க்கலாம். மாணவர்கள் கடினமாக உழைப்பு சாதனை உங்களுக்கு கண்டிப்பாக இருக்குது. கடினமாக உழைக்கிறது மூலியமாக நீங்கள் சாதனை பெறுவீங்க.
மாணவர்களிடம் அர்ப்பணிப்பு உணர்வு காணப்படும். அதன் மூலியமாக நல்ல பலன்கள் அவங்களுக்கு கண்டிப்பாக இருக்குது. போட்டித் தேர்வுகளில் மாணவர்கள் கவனமாக இருந்தால் எளிதில் வெற்றி பெறலாம். கன்னிராசி மாணவர்களில் ஒரு சிலர் தாங்கள் தேர்ந்தெடுத்த துறையில் பிரகாசிப்பீங்க அப்படின்னு கூட சொல்லியிருக்காங்க. ஆராய்ச்சித்துறை மாணவர்கள் தங்களுடைய முயற்சி மூலியமாக நல்ல முடிவுகளையும் அங்கீகாரத்தையும் பெறுவீங்க. அர்ப்பணிப்பு, அதாவது உங்களுடைய அர்ப்பணிப்பு உங்கள் துறையில் முன்னேற்றத்தை உருவாக்கும். வெளிநாட்டில் கல்வியில் இருக்கக்கூடிய உயர்கல்வி தேடுறவங்க எல்லாருக்குமே பிரகாசமான எதிர்காலம் இருக்குது அப்படின்னு நினச்சிருக்காங்க. உங்கள் அறிவை சக மாணவர்களோடு பகிர்ந்து கொள்வது மூலியமாகவும் மற்றவங்களிடமிருந்து கற்றுக்கொள்வது மூலியமாகவும் பெரிய அளவுக்கான வெற்றி உங்களுக்கு காத்திருக்கு. ஆரோக்கியம் அப்படின்னு பார்க்கும்போது மேம்பட்ட வாழ்க்கை வாழணும் அப்படின்னா அதுக்கு ஆரோக்கியம் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம். நம்மளுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய சில முக்கியமான விஷயங்களில் ஆரோக்கியத்தை ஈடுபடுத்துறது ரொம்ப ரொம்ப அவசியமான ஒன்று. ஆரோக்கியம் எந்த அளவுக்கு முக்கியம் அப்படின்னா நம்ம ஆரோக்கியமாக இருந்தால் மட்டும்தான் எந்த ஒரு விஷயத்தையுமே நம்மளால் செய்ய முடியும். அதனால் அதை நல்லபடியாக நம்ம பாதுகாக்கிறது நல்லது. அதிக பணிகளால் உங்களுக்கு சோர்வு ஏற்படாமல் இருக்க தூக்கம் அப்படிங்கிறது ரொம்ப அவசியம். தூக்கம் இருந்தால் தான் நமக்கு சோர்வு இல்லாமல் இருக்கும், மன நிம்மதியும் இருக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. சிறிய உடல் உபாதையாக இருந்தாலும் உடனடியாக மருத்துவ சிகிச்சை மேற்கொள்வது நல்லது. பழங்கள், காய்கறிகளை உணவாக எடுத்துக்கொள்வது மூலியமாகவும் சீரான உணவை நீங்கள் பராமரிக்கிறது மூலியமாகவும் ஆரோக்கியத்தை நீங்கள் மேம்படுத்தலாம். அதிகப்படியான சர்க்கரை அல்லது ஆல்கஹாலை தவிர்க்கிறது நல்லது. உங்களுடைய முழங்கால் எலும்புகளுக்கு கவனம் செலுத்துவது நல்லது. வலுவான எலும்புகளும் மூட்டுகளும் உங்களுடைய உணவில் பச்சை இலைகளை சேர்க்கிறது மூலியமாக கண்டிப்பாக நல்ல ஒரு பலனை பெற்றுத்தரும். அது மட்டும் இல்லாமல் உடற்பயிற்சி மேற்கொள்வது மூலியமாகவும் நற்பலன்கள் இருக்குது. நடைப்பயிற்சி, யோகா, தியானம் மூலியமாக உங்கள் ஆரோக்கியத்தை கண்டிப்பாக நீங்கள் மேம்படுத்தலாம். அடுத்ததாக நீங்கள் செய்யக்கூடிய முக்கியமான பரிகாரம் என்ன அப்படின்னு பார்க்குறோம் அப்படின்னா இந்த பரிகாரங்கள் மூலியமாக சனியுடைய தாக்கத்தை நீங்கள் குறைக்கலாம். தேவையில்லாத பிரச்சனைகளில் இருந்து நீங்கள் சனியுடைய தாக்கத்தை குறைக்க இதை பயன்படுத்திக்கலாம். சனிக்கிழமைகளில் உடல் ஊனமுற்றவங்களுக்கு உணவு தானம் செய்கிறது நல்லது. ஒவ்வொரு சனிக்கிழமையும் விநாயகர், அனுமான் மற்றும் சனி பகவானை வழிபடுங்க. இதன் மூலியமாகவும் நல்ல பலன் கண்டிப்பாக இருக்கும். சனி பகவானுக்கு பிடித்த நிறமான கருப்பு நிற உடை அணியிறது நல்லது. அதே போல் தினமும் ஹனுமான் சாலிசாவை படிக்கலாம், இல்லை கேட்கறது மூலியமாகவும் நல்ல பலன் கண்டிப்பாக காத்திருக்குங்க. ஏழைகளோ இல்லை வீடற்றவங்களையோ சந்தித்து அவங்களுக்கு தேவையான போர்வை, துணிகளை தானம் செய்கிறது நல்லது. குறிப்பாக சனிக்கிழமைகளில் இதை செய்யலாம். சனிக்கிழமைகளில் மது மற்றும் அசைவ உணவை தவிர்க்கிறது நல்லது. வாயற்ற ஜீவனான நாய்கள், பறவைகளுக்கு சனிக்கிழமைகளில் தண்ணீரையும் உணவையும் நீங்கள் தானமாக கொடுக்கறது நல்லது. அதே போல் முதியோர் இல்லங்களுக்கு தொண்டு செய்கிறது மூலியமாகவும் நல்ல பலன் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். இந்த வீடியோ மூலியமாக கன்னி ராசிக்காரங்களுக்கு இந்த வரக்கூடிய சனிப்பெயர்ச்சி எப்படி அமைய போகுது அப்படின்ற விஷயத்த தெரிஞ்சுக்கிட்டு இருப்பீங்க. அவங்க செய்ய வேண்டிய சில பரிகாரங்களை பற்றியும் இந்த வீடியோவில் தெரிஞ்சிட்ருப்பீங்க.
இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்பவே பயனுள்ளதாக இருந்திருக்கும். இது மாதிரி நிறைய வீடியோக்கள் பார்க்கணும், நிறைய தகவல்கள் ஜோதிடம் மற்றும் ஆன்மீக ரீதியாக தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் பட்டனை மறக்காமல் கிளிக் பண்ணிவிடுங்க. அப்போ தான் நம்ம சேனலில் போடக்கூடிய இது மாதிரியான பயனுள்ள ஒவ்வொரு வீடியோவையும் நீங்கள் நோட்டிஃபிகேஷன் மூலியமாக பெற முடியும். நன்றி.